செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவீரர் துயிலும் இல்லங்களில் அரசியல் தலையீட்டை நிறுத்த தீர்மானம். கிளிநொச்சியில் போராளிகளின் தாய் அவமதிக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து நடவடிக்கை. தமிழரசு கட்சி நீதிமன்றங்களை நாடுவதை நிறுத்த வேண்டும், ஜனநாயக முறையை பின்பற்றுமாறும் சிவாஜிலிங்கம் கோரிக்கை. சுற்றுச்சூழல் அபாயம் குறித்து மனித உரிமை ஆணைக்குழு மன்னாரில் ஆய்வு, சமூக செயற்பாட்டாளர்களுடனும் சந்திப்பு. ராகுல் காந்தியை விசாரணை செய்ய சிறப்பு குழு அனுமதி வேண்டி சபாநாயகருக்கு கடிதம். ஜெர்மனியின் நத்தார் சந்தை தாக்குதல் இடத்தில் ஆட்சித்தலைவர் அஞ்சலி, சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகத்தில் உள்ள மாவீரர் துயிலமில்லங்களில் அரசியல் தலையீடுகளை ஒழித்து பொது கட்டமைப்பு ஒன்றை நிறுவுவதற்கு தீர்மானித்துள்ளதாக போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் தேவராசா தீபன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் 3 போராளிகளின் தாயார் அவமதிக்கப்பட்ட சம்பவத்தினை அடுத்தே இவ்வாறு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேவராசா தீபன் தெரிவித்துள்ளார்.
இந்த துயிலும் இல்லத்தில் 3 மாவீரர் தாய் அவமதிக்கப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த கண்டன கூட்டமும், அதோடு வடகிழக்கு ரீதியாக 27 மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்துக்கு இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக கட்டமைப்பை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் மேற்பார்வையில் உருவாக்கி அந்த நிர்வாக கட்டமைப்புகளை ஒரு கூட்டிணைக்கப்பட்ட நிர்வாகமாக ஒரு பொது கட்டமைப்பையும் வடக்கு கிழக்கு ரீதியாக உருவாக்கி கருத்து சிதறலின்றி தன்மை கெடாமல் எங்களுடைய வரலாற்றை, பாரம்பரியத்தை, ஒரு போராட்ட கால வரலாற்றை சரியான சிந்தனை பாங்கோடு அதை மாற்றியமைக்காமல் ஒரு நிகழ்வாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தின் முடிவாக தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு உள்ள 27 துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 10 மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக தெரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொதுக்கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொதுக்கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிகச் சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கிறோம்.
இலங்கை தமிழரசு கட்சி நீதிமன்றங்களை நாடும் செயல்பாட்டை நிறுத்தி ஒற்றுமையுடன் நடந்து கொள்ள வேண்டுமென வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்துள்ளார். கட்சிக்குள் காணப்படும் பிளவுகளை சீர் செய்து ஜனநாயக முறைப்படி நிர்வாகிகளை தெரிவு செய்ய வேண்டுமென யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி 75 ஆண்டுகளை பூர்த்தி செய்து, குறிப்பாக பவள விழாவை தாண்டி 75வது ஆண்டை தாண்டி நடைபெற்றதும் கூட தேசிய மகாநாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டும் நீதிமன்றம் வரை சென்று அது செயற்படுத்தப்படாமல் இருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சேனாதிராஜா மாவி சேனாதிராஜா ஐயா அவர்கள் தன்னுடைய பதவியை தான் விலகுகின்றேன் என்று விலகிவிட்டார்கள். இன்றைக்கு ஒரு தலைமை இல்லாத ஒரு நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு அனுபவம் வாய்ந்தவர்கள், ஆயுத போராட்ட இயக்கங்களுக்கு தான் அனுபவம் இல்லை என்று சொன்னவர்கள், இவ்வாறு ஒரு ஸ்ரீலங்கா நீதிமன்றத்தினுடைய வாசல் படிகளை நோக்கி நாங்கள் ஏமாந்து கொண்டிருப்பதை போல ஒரு பிழையான விடயம் இல்லை. ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி தனக்குள்ளே ஒன்று கூடி ஜனநாயக முறைப்படி தங்களுடைய நிர்வாகிகளை தெரிவு செய்து, அதே போல அவர்களுடைய யோசனையிலும் தேசிய மகாநாட்டிலும் மீண்டும் நடத்த போற தேசிய மகாநாட்டிலும் சமஷ்டி என்பதை கைவிட்டு கூட்டு சமஷ்டி என்கின்ற கான்ஃபெடரேஷன் என்கின்ற விடயத்தை வலியுறுத்த முன்வர வேண்டும் என்பதுதான் மிகவும் அன்பான பணிவான வேண்டுகோள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியால் உருவாக்கப்பட்டுள்ள தூய்மையான இலங்கை என்னும் திட்டத்தில் சிறுபான்மையினரின் பங்களிப்பினை உறுதிப்படுத்துமாறு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கடிதம் அனுப்பியுள்ளார். குறித்த செயலணியில் சிறுபான்மையின மக்களின் பிரதிநிதித்துவம் இல்லாமையை சுட்டிக்காட்டியே குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
தூய்மையான இலங்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை மேற்பார்வையிடுவதற்காக ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் செயலாளர் உட்பட 18 பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணி குழு நேற்று அறிவிக்கப்பட்டது. குறித்த செயலணியில் சிறுபான்மையின மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஒருவர் கூட இல்லாமையால் tamil பேசும் மக்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் கரிசனைகளை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி செயலணியில் சிறுபான்மையின மக்களின் பிரதிநிதித்துவத்தின் அவசியத்தை சுட்டிக்காட்டியதுடன் அவர்களின் பங்களிப்பினை உறுதிப்படுத்துமாறு அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
இலங்கைக்கான தென்கொரிய தூதுவர் மியோன் லீ மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இன்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றது. தென்கொரிய வேலைவாய்ப்பில் இலங்கையர்களுக்கான ஒதுக்கீட்டை அதிகரிக்குமாறு தூதுவரிடம் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான தென்கொரிய தூதுவர் மியோன் லீயை சந்தித்த சஜித் பிரேமதாச இலங்கை மற்றும் கொரியாவுக்கு இடையில் நீண்டகாலமாக நிலவி வரும் உறவை தொடர்ந்து செல்வதற்காக தனது நன்றியை தெரிவித்தார். இலங்கையில் அதிகளவானோர் வேலைவாய்ப்பின்றி காணப்படுவதாக குறிப்பிட்ட அவர் தென்கொரிய வேலைவாய்ப்பில் இலங்கையர்களுக்கான ஒதுக்கீட்டை அதிகரிக்குமாறும் அதற்கு தகுதி வாய்ந்த ஊழியர்களை தருவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாக தெரிவித்திருந்தார். இதன் மூலம் பலர் வேலைவாய்ப்பினை பெற்றுக் கொள்வார்கள் என சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் கோரிக்கையை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தென்கொரிய தூதுவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் இன்றைய தினம் மன்னாரிற்கு சென்று விசேட சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது மன்னார் மாவட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் தீவு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றலை மின் உற்பத்தி நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்தும் நேரடியாக பார்வையிட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைக்கப்பட்டு குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காணி அபகரிப்பு படையினர் வசம் காணப்படும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படாமை, காற்றலை மற்றும் கனிய மண் அகழ்வினால் மன்னார் தீவில் ஏற்பட்டு வரும் பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் கேட்டறிந்து கொண்டனர். மேலும் மன்னாரில் உள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்தில் காணப்படும் குறைபாடுகள் குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதோடு அவற்றை நிவர்த்தி செய்வது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. காவல்துறையினரின் தடுப்பில் வைக்கப்படும் சந்தேக நபர்களை நேரடியாக சென்று சந்திக்கக்கூடிய செயல்பாடுகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்னெடுக்க வேண்டுமென்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலை தொடர்ந்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் முள்ளிக்குளம் பகுதிக்கு சென்று பார்வையிட்டிருந்தனர். இதன்போது முள்ளிக்குளம் பகுதியில் பல வருடங்களாக மக்களின் காணிகளில் கடற்படையினர் நிலை கொண்டுள்ளமை குறித்து ஆராய்ந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் தீவு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றலை மின் உற்பத்தி நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு குறித்தும் நேரடியாக பார்வையிட்டனர். யாழ்ப்பாணம் சங்கானை மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் சங்கானை பிரதேச மருத்துவமனை அபிவிருத்தி சங்கத்தின் பிரதிநிதிகள் ஆகியோருக்கிடையில் குறித்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற பல வைத்தியசாலைகளுக்கு பல்வேறுபட்ட துறை சார்ந்த தேவைப்பாடுகள் காணப்படுகின்றது. இந்த நிலையில் சங்கானை பிரதேச மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் தொடர்பில் சங்கானை பிரதேச மருத்துவமனை அபிவிருத்தி சங்கத்தின் பிரதிநிதிகள் வடமாகாண ஆளுநருடன் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறிப்பாக சங்கானை பிரதேச மருத்துவமனையை தரம் உயர்த்துமாறும் அத்தோடு பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான நிதியுதவியினை பெற்றுத் தருமாறும் கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவர்களின் கோரிக்கைகள் ஏற்றுக்கொண்ட ஆளுநர் இவை தொடர்பில் சாதகமான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளில் மிதிவண்டிகளை திருடிய நபரொருவர் இன்றைய தினம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கிளிநொச்சியில் புதையல் தோண்ட முற்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளில் மிதிவண்டிகளை திருடிய குற்றச்சாட்டில் கரணவாய் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருட்டு சம்பவம் ஒன்று தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது பல்வேறு பகுதிகளிலும் மிதிவண்டிகளை திருடிய சம்பவங்களுடன் சந்தேக நபர் தொடர்பு பட்டமை தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சந்தேக நபர் வழங்கிய தகவலுக்கு அமைய 12 மிதிவண்டிகள் மீட்கப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட மிதிவண்டிகளையும் நெல்லியடி காவல்துறையினர் ஊடாக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கனகபுரம் பகுதியில் புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் என சந்தேகத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி விசேட அதிரடிப்படையினருக்கு இராணுவத்தின் புலனாய்வு பிரிவால் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து விசேட அதிரடிப்படையினர் கைது செய்து கிளிநொச்சி காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவ புலனாய்வு குழுவினர்களும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி போக்குவரத்து காவல்துறையினர் மோப்ப நாய்களுடன் திடீர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். கிளிநொச்சியில் வீதி ஒழுங்குகளை மீறுபவர்கள், சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பாகவும் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை குறித்த சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவீரர் துயிலும் இல்லங்களில் அரசியல் தலையீட்டை நிறுத்த தீர்மானம். கிளிநொச்சியில் போராளிகளின் தாய் அவமதிக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து நடவடிக்கை. தமிழரசு கட்சி நீதிமன்றங்களை நாடுவதை நிறுத்த வேண்டும், ஜனநாயக முறையை பின்பற்றுமாறும் சிவாஜிலிங்கம் கோரிக்கை. சுற்றுச்சூழல் அபாயம் குறித்து மனித உரிமை ஆணைக்குழு மன்னாரில் ஆய்வு, சமூக செயற்பாட்டாளர்களுடனும் சந்திப்பு. ராகுல் காந்தியை விசாரணை செய்ய சிறப்பு குழு அனுமதி வேண்டி சபாநாயகருக்கு கடிதம். ஜெர்மனியின் நத்தார் சந்தை தாக்குதல் இடத்தில் ஆட்சித்தலைவர் அஞ்சலி, சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க திட்டம்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.